திருப்பூர் சிண்டிகேட் சட்ட மையம் திறப்பு விழா நடிகர் விமல் திறந்து வைத்தார். திருப்பூர் அவிநாசி சாலை பங்களா ஸ்டாப் பகுதியில் சிண்டிகேட் என்ற சட்ட மையம் திறக்கப்பட்டது. இதில் பொதுமக்களுக்கான அடிப்படை அரசியல் அமைப்பு சட்டம் வழங்கும் அடிப்படை அதிகாரம், சட்ட விழிப்புணர்வு எளிய முறையில் வழங்கவும், சட்ட ஆலோசனைகள் வழங்கவும் இந்த அமைப்பு துவங்கப்பட்டுள்ளதாக நிர்வாகிகள் தெரிவித்தனர். இதில் கலந்து கொண்டு மையத்தை திறந்து வைத்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய விமல், இது பயனுள்ள அமைப்பு என தெரிவித்தார். அடுத்ததாக ஏழாம் பொருத்தம் என்ற படம் நடித்து வருவதாகவும், ப. ரஞ்சித் படப்பிடிப்பில் நடந்த விபத்து பாதுகாப்பை மீறி நடந்ததுதான், அவர்களும் பாதுகாப்பான முறையில்தான் படப்பிடிப்பு நடத்தினார்கள். அனைவரும் மிக கவனமாக செயல்பட வேண்டும். இது தொடர்பாக அனைவரும் ஆலோசித்து வருகிறோம். அனைவரும் நடிக்க ஆசைப்படுகிறார்கள். இதில் யூடியூப், கூத்து பட்டறை என வித்தியாசம் கிடையாது. திறமை உள்ளவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது. விமர்சனம் இல்லாத துறை கிடையாது. விமர்சனங்களை சரி செய்து கொள்ள வேண்டும் என தெரிவித்தார்.
போலாம், பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து திருப்பூர்ல சிண்டிகேட் என்கிற ஒரு அமைப்பு வந்து சட்ட மையம் வந்து இன்னைக்கு திறந்திருக்காங்க. இந்த சட்ட மையத்தை பற்றி நிறைய மக்களுக்கு வந்து பயனடைகிற மாதிரி இது வந்து பண்ணியிருக்காங்க இந்த சிண்டிகேட் அமைப்பு. அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்றேன். நிறைய பேர் வந்து இந்த சட்ட மையத்தை பயன்படுத்தி எல்லாரும் பயனடைஞ்சாங்க.
அடுத்த படம்.
இன்னைக்கு திருப்பூர்ல ஓபன் பண்ணப்பட்டிருக்கக்கூடிய இந்த சமூக ஒரு விழிப்புணர்வை ஊட்டக்கூடிய அல்லது ஏற்படுத்தக்கூடிய ஒரு legal awareness and legal education அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சட்ட ரீதியான விழிப்புணர்வு மற்றும் சட்ட கல்வி ஆகியவற்றையெல்லாம் எளிய மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கத்தினுடைய அடிப்படையிலே ஒரு சிறப்பானதொரு இந்த சிண்டிகேட் என்ற இந்த அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது.
அண்ணா, சவுண்ட் வரணும், வெளியே விடணும்.
இது அடிப்படை நமது இந்திய அரசியலமைப்பு சட்டமாக இருக்கின்ற ஆர்டிகல் 12லிருந்து 34 வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து அரசியலமைப்பு சட்டங்களினுடைய வழியை equality before law, equal protection of law அப்படிங்கிறதெல்லாம் வந்து மக்களுக்கான உரிமைகள் அந்த சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக வந்து ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் என்று சொல்லப்படுகின்ற 11 அடிப்படை கடமைகள், ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய கான்ஸ்டிடியூஷன் ஆர்டிகல் அரசியலமைப்பு சட்டம் வழங்கி இருக்கின்ற அதிகாரம் மற்றும் 39A என்று சொல்லப்படுகின்ற டிபிஎஸ்பி என்று சொல்லுவோம், directive principles of state policy, அதாவது மாநில அரசுகளுக்கான மத்திய அரசின் வழிகாட்டு நெறிமுறைகளுக்கு இணங்க எவ்வாறெல்லாம் சட்ட விழிப்புணர்வை அடித்தட்டு மக்களுக்கு எளிய மொழியிலே கொண்டு போய் சேர்க்கலாம் என்பதற்குண்டான ஒரு அற்புதமான ஒரு கட்டமைப்பாக உருவாக்கப்பட்டிருக்கின்ற இந்த சிண்டிகேட் என்ற அமைப்பு சிறப்பாக இன்றைக்கு தொடங்கப்பட்டிருக்கின்றது. இது அனைத்து மக்களுக்கும் அந்த சட்ட அறிவையும் சட்ட கல்வியும் புகட்டி மிகப்பெரிய சமுதாயத்தினுடைய ஒரு சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஏழாம் பொருத்தம்னு ஒரு படம் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல, அதை பத்தி
அந்த நிகழ்வுலேயே கூட எல்லாமே பாதுகாப்பாக தான் இருந்திருக்கிறாங்க. நான் விசாரிச்ச அளவில் எல்லாமே பாதுகாப்பாக தான் இருந்திருக்காங்க. பட் அதை மீறி ஒரு செயல் நடக்கும்போது அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இந்த நேரத்தில் அவர் அண்ணன் அவரை இழந்து தவிக்கிற அவங்க குடும்பத்துக்கு ஆறுதலை தெரிவிச்சுக்கிறேன். இனிமேலும் இன்னும் கொஞ்சம் கவனமாக எல்லாரும் செயல்படணும். அதான்.
அவர் இறந்ததுமே இந்தி நடிகர் அக்ஷய்குமாரை பார்த்தீங்கன்னா நான் ஸ்டண்ட் கலைஞர்களுக்கு ஃபுல்லாக அந்த லைஃப் இன்சூரன்ஸ் அந்த இதெல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. பட் தமிழ் திரையுலகில் அதுக்குண்டான ஒரு எந்த ஒரு முன்னேற்பாடுமே கிடையாது. அதை பற்றி நீங்கள் என்ன?
இல்லை, அதான் அது இப்போ எல்லாம் இப்போ ஆலோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கான வேலைகள் சீக்கிரம் நடக்கும்.
தமிழகத்துல சட்ட
மையத்தில் வந்து தெரிஞ்சுக்கலாம்.
ஆனா இன்னைக்கு ஆனா வந்தீங்க கூத்து பட்டுறோம் அங்க இங்கன்னு நடிச்சு. ஆனா இன்னைக்கு வந்து நிறைய யூடியூபர்ஸ்க்கு வந்து ஈஸியா ஆஃபர் கிடைக்குது. அது எப்படி பாக்குறீங்க? இது வளர்ச்சி பாதையா எப்படின்னா சினிமாக்கு?
ஈஸி கஷ்டம்லாம் இல்லை, எல்லாருமே அவங்களும் உழைச்சதுன்னு வர்றாங்க. யூடியூபர் தனி, கூத்துப்பட்டில் இருக்கவங்க தனி, மேடை நாடகம் பண்ணுறவங்க தனிலாம் கிடையாது. எல்லாரும் நடிக்க தான் ஆசைப்படுறாங்க. திறமை இருக்கவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் கண்டிப்பாக.
இந்த திரைப்படங்களை விமர்சனங்களை செய்வது குறித்து கூட இப்போ சமீபத்தில் விஷால் கூட கருத்து தெரிவிச்சிருந்தாரு. உங்கள் கருத்து அதை எப்படி?
விமர்சனங்கிறது எல்லா திரைப்படம்னு இல்லை, அரசியலாக இருக்கட்டும் திரைப்படமாக எல்லா தொழிலையுமே விமர்சனம் இருக்கும். இன்னைக்கு இந்த சட்ட ஆலோசனை மையத்துக்கு கூட நாளைக்கு விமர்சனம் வரலாம். அதனால விமர்சனம் இல்லாத தொழிலே கிடையாது. விமர்சனத்தை நம்ம சரி பண்ணிக்கணும்.
நான் பாட்ஷா படம் 30 ஆண்டுகள் நிறைவடைந்தது.
நான் என்ன அருமை அருமை.
ஓகே.